வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம சிவகங்கை மாவட்டத்திலேயே மிகவும் பிரபலமான அமைதியான ஒற்றுமைக்கு இலக்கணமான ஊருக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா இடைக்காட்டூர். வாங்க போய் பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டத்திலேயே இது வந்து மிகவும் முக்கியமான ஒரு ஊர். அது மட்டும் இல்லாமல் இடைக்காட்டூர்னாலே என்ன எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வரும்னு பார்த்தீங்கன்னா இடைக்காட்டூரில் இருக்கிற சர்ச்சு தான். வாங்க அந்த சர்ச்சை பற்றி போய் நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த மரியா அன்னாள் அப்படிங்கிற செல்வந்த பெண்மணிக்கு திரு இருதய ஆண்டவர் மேலே மிகுந்த நம்பிக்கை இருந்திருக்கு. அவங்க வழங்கிய பேருதவியால் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. இதுக்கு இந்த ஊரில் இருக்கிற அனைத்து சமய மக்களும் உதவி செஞ்சிருக்காங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவிலில் வந்து கோத்திக் கட்டிடக்கலை வடிவிலான சின்னங்கள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புனிதர்களின் பெயர்களில் ஐந்து பீடங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல வண்ண கண்ணாடி அமைப்பில் புனித சூசையப்பரின் இறப்பு காட்சி, அதுக்கப்புறம் தமிழக அரசால் சுற்றுலாத்தலமாக இது வந்து அறிவிக்கப்பட்டுருச்சு. குடிதண்ணீர் வசதி, திருப்பயணிகள் தங்கும் கூடம்னு எல்லாமே இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயிலில் எல்லா நாளுமே காலையில் பதினோரு மணிக்கு திருப்பலி நடக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையும் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையும் சிறப்பு திருப்பலி நடக்கும். இந்த கோயிலில் பாஸ்கா திருப்பலி நாடகம் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதை பார்க்குறதுக்கு வெளியூரில் இருந்தெல்லாம் ஆட்கள் வருவாங்க. இந்த ஊர் பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மிகவும் செழிப்பான ஒரு ஊர். எத்தனை இனத்தவர் எத்தனை மதத்தவர் எல்லா மதமும் இங்கே இருக்காங்க. இருந்தாலும் நல்லா ஒற்றுமையான ஒரு ஊர். மாமே மச்சான் உறவுன்னு தான் சொல்லுவாங்க எப்போவுமே இடைக்காட்டூரை பார்த்தீங்கன்னா. இந்த ஊருக்கு நீங்கள் போனீங்கன்னா உண்மையிலே திரும்ப வர்றதுக்கு மனசே இருக்காது, அப்படிப்பட்ட ஊர் இது.
இது அந்த ஊரில் இருக்கிற தொடக்கப்பள்ளி. ஞாயிற்றுக்கிழமையினால ஸ்கூல் லீவு. நாங்கள் சும்மா அந்த ஸ்கூலை மட்டும் லைட்டாக வீடியோ எடுப்போம்னு அப்படியே உள்ள பெர்மிஷன் கேட்டு எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற பாலமுருகன் சிவன் கோயில். இது வந்து மிகவும் பிரபலமான ஒரு கோயில். இந்த கோயிலை வந்து கோபுரம் வைக்கணும்னு அந்த ஊர் மக்கள் எத்தனையோ முறை மனு கொடுத்தும் கோரிக்கை வைத்தும் இன்னும் நிராகரிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. இது மட்டும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு அந்த ஊர் மக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மற்றபடி நல்லா ஒரு செழிப்பான ஒரு ஊரில் எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு தான் அவங்க சொன்னாங்க. இந்த ஊர்ல இருந்து பெரிய பெரிய பதவிக்கு போனவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அதனால இந்த ஊர்க்காரங்க என்ன கோரிக்கை வச்சாலும் உடனே உடனே கிடச்சிரும்னு சொன்னாங்க. சும்மா அந்த ஊர் பசங்களோட ஒரு வாலிபால் விளாண்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து நம்மளை பெரிய பிளேயர் நினச்சிட்டு ஒரு சர்வீஸ் அடிக்க சொன்னாங்க. சரி நானும் பசங்க கேட்குறாங்கன்னு அடித்தேன். அப்புறம் நம்ம சர்வீஸ் அடிக்கிற லட்சணத்தை பார்த்து அண்ணே வெளியே போங்கன்னேன்ட்டாங்க. சரி அப்படி நானும் வெளியே வந்து பார்த்தா அப்புறம் அப்படியே நம்ம விளாக்குள்ளே போயாச்சு. இது வந்து அந்த ஊரில் இருக்கிற பள்ளிவாசல். பள்ளிவாசல் வந்து சாயந்தரம் தான் திறப்பாங்க. அதனால் சரி உள்ளே போகாமல் அப்படியே வெளியே இருந்தே வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த ஊரில் வந்து ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப கம்மியான விலை கிடைக்கும். சிவகங்கையிலேருந்தே பசங்க வந்து வேட்டி வாங்குறதுக்கு சட்டை வாங்குறதுக்கெலாம் இங்கே வருவாங்க. சொல்ல போனோம்னா நானே நிறைய முறை வந்திருக்கேன். இது வந்து ப்ரொமோஷன் நினச்சிக்காதீங்க, உண்மையிலே தான் சொல்கிறேன். இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோம்னா இடைக்கால சித்தர் கோயிலுக்கு தான் போகிறோம். அந்த சித்தர் இங்கே தான் இருந்திருக்காரு. இவருக்கு வந்து ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அந்த இடைக்கால சித்தருக்கு பெருமை சேர்க்கிற விதமாக தான் இந்த ஊருக்கு இடைக்காட்டூர்னே பேர் வந்திருக்கு.
இந்த கோயிலுக்கு நிறைய மாநிலத்திலிருந்து ஆட்கள் வந்து பார்க்க வராங்க. வாங்க இன்னும் இந்த ஊரை பற்றி நம்ம அந்த ஊர் மக்களிடம் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
ஐயா வணக்கம் ஐயா. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
உங்க பேர் என்னங்கய்யா?
என் பேர் ராமலிங்கம்.
ராமலிங்கம். எந்த ஊர் தானாயா?
இதே ஊர் தான்.
சரியா. எடைக்காட்டுக்கு எடைக்காட்டு பேருன்னு எப்படி வந்துச்சு எடைக்காட்டுன்னு?
இடைக்காட்டூர் வந்து இதனுடைய உண்மையான பேர் அழகிய பாண்டியநல்லூர்.
சரி.
இவர் இடைக்காடர் இங்கே வாழ்ந்ததுனால அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இடைக்காட்டூர்னு பேர் அமைச்சது.
ஆ ஆ அப்படியா? சரி, இந்த ஊர்ல எத்தனை குடும்பம்லாம் இருப்பாங்க அந்த மாதிரி?
இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இருக்கு.
ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் இருக்குமா கண்டிப்பா?
எல்லா ஜாதிகளும் இருக்கா, இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா
ஆ
பதினெட்டு ஜாதி இருக்கு.
பதினெட்டு ஜாதியும் இருக்கு.
பதினெட்டு. ஆ அந்த மாதிரி
மாமே மச்சான் முறை வே பாகுபாடே கிடையாது.
ஆமா, எந்த வேறுபாடும் இல்லை.
பாகுபாடே கிடையாது. சரி, அவங்க ஊர்ல சிறப்புன்னு இருந்தா எதாவது சொல்லுவீங்க?
இடைக்காட்டூர் சித்தர் கோயில் இருக்கு, பாலமுருகன் சிவன் கோயில் இருக்கு.
சரி சரி,
எந்த ஊர்ல இல்லாத சிறப்பு இந்த பாலமுருகனுக்கு உண்டு.
அப்படியே. சரி.
சர்ச் இருக்கு, சுற்றுலா மையத்தில் இருக்கு, பள்ளி வாசல் இருக்கு,
ஆ அந்த சர்ச்சு. ஆ எல்லாமே.
எல்லா வகையிலும்
எல்லா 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 தலங்களும் இருக்கு.
ம் வேற ஸ்கூலு அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு படிக்கிற வசதி, பஸ் வசதி எல்லாம் அவங்களுக்கு கரெக்டா வருதா?
பஸ் வசதியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கரெக்டா வருது அவங்களுக்கு.
ஸ்கூல்லாம் வேண்டிய ஹை ஸ்கூல்ல இருக்கு, எல்லாம் இருக்கு, கான்வென்ட்ல இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆ அப்படியா? சரி, எல்லாம் இருக்கு. உங்களுக்கு வேற எதுவும் குறைகள் ஊர்ல அந்த மாதிரி எதுவும் இருக்காயா?
குறைகள்னு சொல்ற அளவுக்கு எதுவும் இல்லை. ஓரளவு நல்ல தண்ணீர் தான் இருக்கும்.
எதுவுமே இல்ல. தண்ணி இருக்கியா?
நம்ம தண்ணி கிடைக்கலன்னா தண்ணி சொல்லுவோம், அதெல்லாம் தண்ணியெல்லாம் நல்லா கிடைக்குது.
ஆ அப்படியா?
ஆற்றுல தண்ணி வந்துகிட்டு இருக்கு, பைப்புகளும் தண்ணி நிறைய வருது, அதெல்லாம் குறை இல்லை.
ஆ சரி.
வந்து
விவசாய பிரதான தொழில்லாம் எப்படி இந்த ஊர்ல மக்களுக்குலாம்?
விவசாயிகள்லாம் நல்ல விவசாயம்.
ஆ ஆ
வருஷத்துக்கு ஒரு ஒரு ஐநூறு ஏக்கர் கரும்பு போடுறேன், ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் நஞ்சை செய்யறேன்.
சரி சரி.
விவசாயத்துக்குலாம் அந்த குறைபாடு இல்லை. எங்க ஊர் வந்து சின்ன கும்பகோணம்.
சின்ன கும்பகோணமா?
ஆமா, விவசாயத்துல வந்து கும்பகோணத்துல வந்து ரெண்டு பாகமும் நடத்துவாங்க பாருங்க, அதே மாதிரி பன்னெண்டு மாதமும் இங்க விவசாயம்.
எப்படி விவசாயத்துல? ஆமா, விவசாயம் ஃபுல்லாமே கரெக்டா.
ஆமா, ஃபுல்லா
உங்களுக்கு கிணத்து பாசனம்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையுமே இருக்குமா?
இல்ல இல்ல ஒவ்வொரு இடங்களும் இப்போ எங்க ஆத்து தண்ணி பிரச்சனையே இல்லை.
இல்ல
எங்க அதை பத்தி தேடுறது இல்லை.
ஆத்து தண்ணியே வந்துடும். அப்படியா?
பூரா அந்தந்த வயல்ல மோட்டார் இருக்கு, பம்பு செட் இருக்கு, ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
சரியா. அப்படியா? சரி
குளிச்சே அடிச்சுக்கலாம், சொந்தத்திலையும் பாத்திக்கலாம்.
சரியா. சரி, ரொம்ப நன்றிங்க. எல்லாரும் பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரி.
இந்த ஊரை பற்றி எடுக்கிறதுக்கு உதவிய அண்ணன் பாஸ்டின், மாப்பிள்ளை காளி, அப்புறம் அவங்களோட நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் இதே மாதிரி நம்ம சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.